பதினொன்றாம் வகுப்பு இயல் மூணு, அதில் உள்ள நெடுவினாக்களை பார்க்க பார்க்கலாம். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே இருந்தன கூற்றினை மெய்ப்பிக்க அப்படின்னு ஃபஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்கு. அதுக்கு என்ன எழுதுவோம் அப்படின்னா குறிப்பு சட்டகம் போடுவோம். முன்னுரை: தமிழ் இலக்கண இலக்கியங்களில் இயற்கை, இயற்கையோடு இயைந்த வாழ்வு, சொல் வழக்கு, மலை பெயர்ச்சிகளின் நீட்சி, முடிவுரை. முன்னுரையில் என்ன எழுதுறான்னா, மலை மனித சமூகத்தின் ஆதி நிலமாகும். மலை என்னது? மனித சமூகத்தின் ஆதி நிலமாகும். ரெண்டாவது, திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என கமில் சுவலபில் அழைத்தார். திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என யார் சொன்னது? கமில் சுவலபில் அழைத்தார். தமிழ் அகத்திணையியல் மலை மற்றும் மலை சார்ந்த பகுதியை குறிஞ்சி என்கிறது. தமிழ் அகத்திணையியல், தமிழில் அகத்திணையியல் என்ன சொல்லுதுன்னா மலை மற்றும் மலை சார்ந்த பகுதியை என்னன்னு சொல்லுதான்? குறிஞ்சி என்கிறது. அடுத்து மூணாவது என்ன எழுதுகிறோம்? குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்க பாடல்கள் தமிழர்தம் மலை சார்ந்த இயற்கையோடு இயைந்த தமிழர்களின் வாழ்வியலை எடுத்துரைக்கின்றன. குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்க பாடல்கள், குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்க பாடல்கள் எதை சொல்லுது? தமிழர்தம் மலை சார்ந்த இயற்கையோடு இயைந்த தமிழர்களின் வாழ்வியலை என்ன செய்தான்? எடுத்துரைக்கின்றன. முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? மலை மனித சமூகத்தினுடைய ஒரு ஆதி நிலமாகும். மலை எப்படி இருக்கான்? மனித சமூகத்தின் ஆதி நிலமாக விளங்குது. ரெண்டாவது பாயிண்டில் என்ன எழுதணும்? திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என யார் சொன்னது? கமில் சுவலபில் அழைத்தார். இதுலையே தமிழ் அகத்திணையியல் மலை மற்றும் மலை சார்ந்த பகுதியை என்னன்னு சொல்லிச்சான்? குறிஞ்சி என்கிறது. மலை மலை சார்ந்த பகுதியை என்னன்னு சொல்லிச்சு? குறிஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்க பாடல்கள், குறிஞ்சி நிலம் சார்ந்த சங்க பாடல்கள் தமிழர்தம் மலை சார்ந்த இயற்கையோடு இயைந்த தமிழர்களின் வாழ்வியலை என்ன செய்து எடுத்துரைக்கின்றன. அடுத்து அடுத்த தலைப்பில் தமிழ் இலக்கண இலக்கியங்களில் இயற்கை. தமிழ் இலக்கண இல இலக்கியங்களில் இயற்கை. சேயோன் மேய மைவரை உலகம் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. சேயோன் மேய மைவரை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு எது சொல்லுது? தொல்காப்பியமும். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்று திருமுருகாற்றுப்படையும் தமிழரின் கடவுளையும் மலையையும் தொடர்புபடுத்துகின்றன. தமிழ் இலக்கண இலக்கியங்களில் இயற்கை அப்படிங்கிற தலைப்பில் என்ன எழுதுகிறோம்? சேயோன் மேய மைவரை உலகம் அப்படின்னு எது சொல்லுது? தொல்காப்பியம் சொல்லுகிறது. தொல்காப்பியமும் விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ அப்படின்னு எது சொல்லுது? திருமுருகாற்றுப்படையும் தமிழரின் கடவுளையும் மலையையும் தொடர்புபடுத்துகின்றன.
அடுத்த தலைப்பு என்ன இருக்குது? இயற்கையோடு இயைந்த வாழ்வு. அதில் என்ன எழுதுகிறோன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பழங்குடியினர் ஓடும் நீரையே குடிநீராக பயன்படுத்தினர். பழங்குடியினர் எதை பயன்படுத்தினர்? ஓடக்கூடிய நீரையே தான் என்ன பண்ணாங்களாம்? குடிநீராக பயன்படுத்தினர். ரெண்டாவது, தம் குடியிருப்பு பகுதிகளை விட உயரமான இடங்களில் ஓடும் சிற்றாறுகள் ஓடைகளில் நீர் எடுத்து பருகினர். தம் குடியிருக்கக்கூடிய பகுதிகளை விட உயரமான இடங்களில் ஓடக்கூடிய சிற்றாறுகள் ஓடைகளில் நீர் எடுத்து பருகினர். மூணாவது, மலை உச்சியில் அமைந்த பழங்குடி தலைவரின் வீடு வாழ்வில வடிவமைப்பு வாழ்வியலில் உயரமான இடங்கள் செலுத்தும் தாக்கத்தை காட்டுகின்றன. மலை உச்சியில் அமைந்த பழங்குடி தலைவரின் வீடு வாழ்விட வடிவமைப்பு வாழ்வியலில் உயரமான இடங்கள் செலுத்தும் தாக்கத்தை காட்டுகின்றன. அடுத்து, நீலகிரியில் உள்ள தோடர் இனத்தவர் பால் எருமை கொட்டில்களை புனிதமான இடமாக கருதுகின்றனர். நீலகிரியில் உள்ள தோடர் இனத்தவர் என்ன செஞ்சாங்களாம்? பால் எருமை கொட்டில்களை புனிதமான இடமாக கருதுகின்றனர். ஆகவே இதனை சுற்றி உயரமான மதில் சுவர்களை எழுப்பியுள்ளனர். இதனை செஞ்சாங்களாம்? அதனை சுற்றி உயரமான மதில் சுவர்களை எழுப்பியுள்ளனர். இயற்கையோடு இயைந்த வாழ்வில் என்ன எழுதுகிறோம்? பழங்குடியினர் ஓடும் நீரையே என்ன செஞ்சாங்களாம்? குடிநீராக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து, தம்முடைய குடியிருப்பு பகுதிகளை விட உயரமான இடங்களில் ஓடக்கூடிய சிற்றாறுகள் ஓடைகளில் நீர் எடுத்து பருகினர். அடுத்தது என்ன எழுதுகிறோம்? மலை உச்சியில் அமைந்த பழங்குடி தலைவரின் வீடு வாழ்விட வடிவமைப்பு வாழ்வியலில் உயரமான இடங்கள் செலுத்தும் தாக்கத்தை காட்டுகின்றன. அடுத்து என்ன எழுதுகிறோம்? நீலகிரியில் உள்ள தோடர் இனத்தவர் என்ன பண்ணாங்களாம்? பால் எருமை கொட்டில்களை புனிதமான இடமாக கருதுகின்றனர். ஆகவே இதனை சுற்றி உயரமான மதில் சுவர்களை எழுப்பியுள்ளனர். அடுத்த தலை அடுத்து என்ன எழுதுறோம்னா, ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் உள்ள ஜதாப்பு அப்படிங்கிற எனப்படும் பழங்குடியினரின் குடியிருப்புகள் பெரும்பாலும் மலை உச்சியில் அமைந்துள்ளன. ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் உள்ள ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் உள்ள ஜதாப்பு அப்படிங்கிற பழங்குடியினரின் குடியிருப்புகள் பெரும்பாலும் எங்கே இருந்துச்சாம்? மலை உச்சியில் அமைந்துள்ளன. அடுத்து என்ன எழுதுறோம்? திராவிட மலைப்பகுதிகளின் மலை தொடர்பான சொற்கள் சிந்து சமவெளி பண்பாட்டு நிலப்பகுதிகளில் தற்செயலாக வழங்கப்படவில்லை, அவை காரணம் கருதியே வழங்கப்பட்டன என்கிறார் ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன். திராவிட மலைப்பகுதிகளின் மலை தொடர்பான சொற்கள் திராவிட மலைப்பகுதிகளின் மலை தொடர்பான சொற்கள் சிந்து சமவெளி பண்பாட்டு நிலப்பகுதியில் தற்செயலாக வழங்கப்படவில்லை, அவை என்ன செஞ்சுச்சான்? காரணம் கருதி தான் வழங்கப்பட்டன அப்படின்னு சொன்னது யாரு? ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன்.
அடுத்து சொல் வழக்கு. சொல் வழக்கில் என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, திராவிட மலைவாழ் மக்கள் அன்றாடம் புழங்கும் சொற்களில் தொடர்ச்சி சிந்திக்கத்தக்கனவாகும். திராவிட மலைவாழ் மக்கள் அன்றாடம் புழங்கும் சொற்களின் தொடர்ச்சி சிந்திக்கத்தக்கனவாக இருந்துச்சு. அடுத்து தென்னிந்திய மலைவாழ் மக்களிடையே மலை, மலா, மலே என்னும் சொற்கள் வழங்கப்படுகின்றன. தென்னிந்திய மலைவாழ் மக்களிடையே என்னெல்லாம் சொற்கள்லாம் வழங்கப்பட்டுச்சான்? மலை, மலா, மலே அப்படிங்கிற சொற்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்த பாயிண்டில் மலை, குன்று என்னும் சொல்லாட்சி ச மலை சார்ந்த மக்களிடம் வழங்குவது சிறப்பாகும். மலை, குன்று என்னும் சொல்லாட்சி மலை சார்ந்த மக்களிடம் வழங்குவது சிறப்பாகும். சொல் வழக்கில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? திராவிட மலைவாழ் மக்கள் அன்றாடம் புழங்கும் சொற்களின் தொடர்ச்சி சிந்திக்கத்தக்கனவாக இருந்தது. அடுத்ததில் என்ன எழுதுகிறோம்? தென்னிந்திய மலைவாழ் மக்களிடையே மலை, மலா, மலே அப்படிங்கிற சொற்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்ததில் என்ன எழுதுகிறோம்? மலை, குன்று என்னும் சொல்லாட்சி சார்ந்த மக்களிடம் வழங்குவது சிறப்பாகும். அடுத்து மலை பெயர்களின் நீட்சி என்ன எழுதுறோம்னா, வடமேற்கு நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ள சான்றுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நெடுமலைக்காடு நெடுமலைகளோடு பொருந்தி போகும் திராவிடர்களின் மலை பெருமிதத்தின் நீட்சியாக உள்ளன. எது? வடமேற்கு நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ள சான்றுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நெடுமலைகளோடு பொருந்தி போகும் திராவிடர்களின் மலை பெருமிதத்தின் நீட்சியாக உள்ளன. அப்பகுதிகளில் திராவிடர் வாழ்ந்த சான்றுகளை அவை உறுதி செய்கின்றன. வடமேற்கு நாடுகளில் கண்டறியப்பட்ட சான்றுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நெடுமலைகளோடு பொருந்தி போகும் திராவிடர்களின் மலை பெருமிதத்தின் நீட்சியாக உள்ளன. அது என்ன செஞ்சான்? அப்பகுதிகளில் திராவிடர் வாழ்ந்த சான்றுகளை அவை உறுதி செய்கின்றன. அடுத்த பாயிண்டு, இவற்றால் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்திய தமிழர்களின் வாழ்வியல் இருப்பிடங்களின் பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே இருந்தமை புலப்படுகிறது. இவற்றால் இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்திய தமிழர்களின் வாழ்வியல் இருப்பிடங்களின் பெயர்களும் இயற்கையோடு இயைந்த இருந்தமை அப்படிங்கிறது புலப்படுகிறது. அடுத்த முடிவுரையில் என்ன எழுதுகிறோம்? இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே இருந்தன என்பதற்கு மேற்பட்டவை என்ன செய்து சான்றாக அமைகின்றன அப்படின்னு என்ன செஞ்சிடும்? முடிச்சிடும்.
ரெண்டாவது கொஸ்டின் என்ன இருக்குன்னா, காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல், இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி மதிப்பீடு செய்க அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு என்ன செய்யணும்? குறிப்பு சட்டகம் போடணும். முன்னுரை போடுறோம். தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து, முருக வழிபாடு, காவடி எடுத்தல், கழுகுமலை முருகன் சிறப்பு, முருகன் பெருமை, காவடி சிந்து வழிநடை பாடல், முடிவுரை அப்படின்னு குறிப்பு சட்டகம் போட்டாச்சு. இப்போ முன்னுரையில் என்ன போடுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபே காவடி சிந்து. தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கில் உள்ள இசை மரபு தான் என்னது? காவடி சிந்து. காவடி சிந்து பற்றி அண்ணாமலையாரின் பாடல் வழி காண்போம் அப்படின்னு முன்னுரையில் எழுதுகிறோம். அடுத்தது என்ன இருக்குது? தமிழ்நாட்டின் தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து. அதில் என்ன எழுதுகிறோம்னா, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோயில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக உள்ளது. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோவில்களில் காவடி எடுத்து ஆடுவது என்னது? வழக்கமாக உள்ளது. காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாகும். காவடி அப்படிங்கிறது தமிழ் பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாக விளங்குகிறது. தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் குன்றுதோறும் வீற்றிருக்கும் முருகன் கோயில்களில் காவடி எடுத்து ஆடுவது வழக்கமாக உள்ளது. காவடி தமிழ் பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாகும். அடுத்த தலைப்பு முருக வழிபாடு. இதில் என்ன எழுதுகிறோம்னா, குன்றுதோறும் கோயில் கொண்டிருக்கும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வழிபட செல்வோர் பால் முதலான வழிபாட்டு பொருட்களை காவடிகளில் வைத்து தோள்களில் சுமந்து செல்வர். முருக வழிபாட்டில் என்ன செய்கிறோம்? குன்றுதோறும் கோயில் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கடவுள் யார்? முருகப்பெருமானை வழிபட செல்வோர் பால் முதலான வழிபாட்டு பொருட்களை காவடிகளில் வைத்து தோள்களில் சுமந்து செல்வர். அடுத்து காவடி எடுத்தல். காவடி எடுத்து செல்வதை சுமையாக கருதாமல் சுகமாக எண்ணி வழிநடையில் மணிகளை ஒலித்து கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பாதசாரிகள் செல்வர். காவடி எடுத்துகிட்டு போகும்போதில் எப்படி போவோம்? காவடி எடுத்து செல்வதை சுமையாக கருதாமல் சும சும சுகமாக எண்ணி வழிநடைகளில் மணிகளை ஒலித்து கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பாதசாரிகள் செல்வர். ரெண்டாவது பாயிண்டில் இது தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கியல் என்னும் இசை மரபோடு கூடியதாக அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் நாட்டார் வழக்கியல் என்னும் இசை மரபோடு கூடியதாக அமைந்துள்ளது.
அடுத்து கழுகுமலை முருகன் சிறப்பு. கழுகுமலை முருகன் கோயிலின் தங்க கோபுரத்திலிருந்து வீசும் ஒளியானது தேவர்களின் இந்திரலோகத்து கோபுரத்துக்கு அப்பால் சென்று பரவுகிறது. கழுகுமலை முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய தங்க கோபுரத்திலிருந்து வீசக்கூடிய ஒளி என்ன செய்தான்? தேவர்களின் இந்திரலோகத்து கோபுரத்துக்கு அப்பால் சென்று என்ன செய்தான்? பரவுகிறது. காண்போர் கண்கள் கூசுமாறு குற்றமில்லாத அழகோடு புவி முழுவதும் தோன்றுகிறது. காண்போர் கண்கள் கூசுமாறு என்ன செய்தான்? குற்றமில்லாத அழகோடு புவி முழுவதும் தோன்றுகிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன எழுதுறோம்? கழுகுமலை முருகன் கோயிலின் தங்க கோபுரத்திலிருந்து வீசக்கூடிய ஒளியானது எங்கே வரைக்கும் போகுதான்? தேவர்களின் இந்திரலோகத்து கோபுரத்துக்கு அப்பால் சென்று பரவுகிறது. இது எப்படி இருக்கான்? காண்போர் கண்கள் கூசுமாறு குற்றமில்லாத அழகோடு புவி முழுவதும் தோன்றுகிறது. ரெண்டாவது பாயிண்டில் கோவிலில் வானுயர ஓங்கி உயர்ந்த கொடிமரம். கோயிலில் வானுயர ஓங்கி உயர்ந்த கொடிமரம் எப்படி இருக்கான்? மீன் வடிவ கொடியை தன் தலை மீது தாங்கி நிற்கும். கோவிலில் வானுயர ஓங்கி உயர்ந்த கொடிமரம் என்ன செய்தான்? மீன் வடிவ கொடியை தன்னுடைய தலை மீது தாங்கி நிற்கும். அடுத்த பாயிண்டில் அழகு பொருந்திய மதில் பொன்னாட்டின் தேவர் நகரையும் மிஞ்சி மிக உயரமானதாக இருக்கும். மூணாவதுல என்ன எழுதுகிறோம்? அழகு பொருந்திய மதில் அந்த பொன்னாட்டின் தேவர் நகரையும் மிஞ்சி மிக உயரமானதாக இருக்குது. அதுக்கடுத்து என்ன இருக்குது? முருகன் பெருமை. காவடி சிந்தின் தந்தை என போற்ற பெறுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை அப்படின்னா போற்ற பெறுபவர் யார்? சென்னிக்குளம் அண்ணாமலையார். இவர் பாடிய காவடி சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தந்த தாக்கத்தால் விளைந்த சிறந்த இலக்கியமாகும். இவர் பாடிய காவடி சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தந்த தாக்கத்தால் விளைந்த சிறந்த இலக்கியமாகும். அடுத்து கழுகுமலை முருகனை வழிபட காவடி எடுத்து வரும் அடியவர்கள் பாடும் முழக்கம் வானுலகத்தில் உள்ள தேவர்களின் செவியை சென்றடையும் என்கிறார். இவர் என்ன சொல்றாரு? கழுகுமலை முருகனை வழிபட காவடி எடுத்து வரும் அடியவர்கள் பாடக்கூடிய அந்த முழக்கமானது எங்கே போகுதான்? வானுலகத்தில் உள்ள தேவர்களின் செவியை சென்றடையும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலையார் தன்னுடைய சிந்து பாடலில் கழுகுமலை முருகன் சிறப்புகள், அருள் புரியும் திறன், பக்தர்கள் வழிபடும் முறை என பலவற்றையும் சிறப்பித்து கூறுகிறார். அண்ணாமலையார் என்ன சொல்றாரு? தன்னுடைய சிந்து பாடலில் கழுகுமலை முருகன் சிறப்புகள், அருள் புரியும் திறன், பக்தர்கள் வழிபடும் முறை என பலவற்றையும் சிறப்பித்து கூறுகிறார். அடுத்து காவடி சிந்து வழிநடை பாடல்.
சிந்து என்பது ஒரு வகை இசைப்பாடலாகும். சிந்து அப்படிங்கிறது என்னது? ஒரு வகை இசைப்பாடலாகும். பக்தர்களுக்கு வழிநடை வழிநடை களைப்பின்றி முருகன் அருள் பெற நல்வழி காட்டுவதாக அண்ணாமலையாரின் காவடி சிந்து அமைந்துள்ளது. பக்தர்களுக்கு வழிநடை களைப்பின்றி முருகன் அருள் பெறுவதற்காக நல்வழி காட்டுவதாக அண்ணாமலையாரின் காவடி சிந்து என்ன செஞ்சிருக்கான்? அமைந்துள்ளது. அடுத்து என்ன எழுதுறோம்னா, பயண களைப்பை போக்குவதோடு வழியிடையே விலங்குகளின் தொல்லைகளிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள காவடி சிந்து உதவுகிறது. பயண களைப்பை போக்குவதோடு அந்த வழியே போகும் முதல்ல விலங்குகளின் தொல்லைகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள காவடி சிந்து உதவுகிறது. கீழே என்ன செய்வோம்? கருணை முருகனை போற்றி தங்கக்காவடி தோளின் மீது ஏற்றி கொழுகனல் ஏறி வருபவர் ஏவரும் இகமேதி காண்பார் இன்பம் பூண்பார் அப்படிங்கிற பாடலடியை எழுதி வச்சுருவோம். கருணை முருகனை போற்றி தங்கக்காவடி தோளின் மீது ஏற்றி, கருணை முருகனை போற்றி தங்கக்காவடி தோளின் மீது ஏற்றி கொழுகனல் ஏறி வருபவர் ஏவரும் இகமேதி காண்பார் இன்பம் பூண்பார். அடுத்த முடிவுரை, அண்ணாமலையாரின் பாடல் வழியாக இந்த காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல்தான் என்பது தெளிவாகிறது. அண்ணாமலையாரின் பாடல் வழியாக இந்த காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல்தான் என்பது என்ன செய்து தெளிவாகிறது. அடுத்து மூணாவது கொஸ்டின் என்ன இருக்குன்னா, வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்குக அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ என்ன செய்வோம்? குறிப்பு சட்டகம் போடுவோம். முன்னுரை, வாடிவாசல், காளையின் சீற்றம், வீரத்தின் விளைநிலம், முடிவுரை. இப்போ ஃபஸ்ட்டு முன்னுரை இருக்குது. அதில் என்ன எழுதுவோம்னா, பழந்தமிழர் வாழ்வியலில் அறமும் மரமும் முதன்மை பெற்றிருந்தன. பழந்தமிழர் வாழ்வியலில் அறமும் மரமும் முதன்மை பெற்றிருந்தன. எனவே மரத்தமிழர் என்ற சொல் வழக்கு இன்றும் உள்ளது. எனவே மரத்தமிழர் அப்படிங்கிற சொல் வழக்கு என்ன செய்து இன்றும் உள்ளது. நாடு காக்கும் வீரமும் நாட்டுப்பற்று உணர்வும் தமிழ தமிழ் மறவர்களின் விளையாட்டும் வீரம் செறிந்ததாக இருந்தன என்பதற்கான சான்றுதான் ஏறுதழுவுதல். தமிழர் வாழ்வியலில் அறமும் மரமும் முதன்மை பெற்றிருந்தன. எனவே மரத்தமிழர் என்ற சொல்வழக்கு என்ன செய்து இன்றும் உள்ளது. நாடுகாக்கு வீரமும் நாட்டுப்பற்று உணர்வும் தமிழ் மறவர்களின் விளையாட்டும் வீரம் செறிந்ததாக இருந்தன என்பதற்கான சான்றுதான் என்னது? இந்த ஏறுதழுவுதல். அடுத்து ஜல்லிக்கட்டு என்று இன்று அழைக்கப்படக்கூடிய இவ்விளையாட்டு குறித்து சீசு செல்லப்பாவின் புதினம் உணர்த்தும் செய்தியை காண்போம்.
ச ஜல்லிக்கட்டு என்று இன்று அழைக்கப்படக்கூடிய இவ்விளையாட்டு குறித்து சீசு செல்லப்பாவின் புதினம் உணர்த்தக்கூடிய செய்தியை காண்போம். அடுத்து வாடிவாசல். வாடிவாசல்னா என்னன்னு பார்ப்போம். சீறி பாய்ந்து வரும் காளையை அஞ்சாத சிங்கமென நின்று இளைஞர் கூட்டம் எதிர்கொள்ளும் இடமே வாடிவாசல். வாடிவாசல் என்னது? சீறி பாய்ந்து வரக்கூடிய காளையை அஞ்சாத சிங்கமென நின்று இளைஞர் கூட்டம் என்ன செய்தான்? எதிர்கொள்ளும் இடம்தான் இந்த வாடிவாசல். வாடிவாசல் காளையும் மனிதரும் தன்னுடைய வீரம் காட்டும் இடம் என்றாலும் மனிதர் மட்டுமே இரத்தம் சிந்துவர். வாடிவாசல் அப்படிங்கிறது காளையும் மனிதரும் தன்னுடைய வீரத்தை காட்டக்கூடிய இடம்தான் என்னது? இந்த வாடிவாசல். இதில் என்ன பண்ணுவாங்களாம்? மனிதர் மட்டுமே இரத்தம் சிந்துவர். சில நேரங்களில் உயிரிழப்பர். காளைகள் உடலில் ஒரு சொட்டு இரத்தம் காணக்கூடாது என்பது இங்கே அனைவரும் ஏற்றுக்கொண்ட விதியாகும். காளைகள் உடலில் என்ன செய்யக்கூடாது? ஒரு சொட்டு இரத்தம் கூட வரக்கூடாது அப்படின்னு இங்கே எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விதியாக இருக்குது. அடுத்து காளையின் சீற்றம் என்ன இருக்குன்னா, வாடிவாசலுக்கு வருவதற்கு முன் காளைகள் அடைக்கப்பட்டிருக்கும் உள்வாடிக்குள் மாடுகள் கொண்டு சேர்க்கப்படும். வாடிவாசலுக்கு வருவதற்கு முன் என்ன செய்தான்? காளைகள் அடைக்கப்பட்டிருக்கும் உள்வாடிக்குள்ள மாடுகள் கொண்டு சேர்க்கப்படும். அடுத்து காளை ஒரு சிறுவனின் கடிப்பி பிடிக்கயிற்றுக்கு அடங்கி பரம சாதுவாக அடைப்புக்குள் ஆடி அசைந்து வந்தது என்று எழுதும்போது காளையின் அமைதி உணர்த்தப்பட்டது. காளை ஒரு சிறுவனின் பிடிக்கயிற்றுக்கு அடங்கி பரம சாதுவாக அடைப்புக்குள் ஆடி அசைந்து வந்தது அப்படின்னு எழுதும்போது காளையினுடைய அமைதி என்ன செய்து உணர்த்தப்படுகிறது. அடுத்து வாடிப்புறம் காளை கருப்பு பிசாசு கத்திய அத்தனை குரல்களிலும் ஒரு நடுக்கம் திகில் வெடித்து பரவியது என்ற தொடர்களில் காளையின் சீற்றம் புலப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்டில் என்ன எழுதுகிறோம்? வாடிப்புறம் காளை கருப்பு பிசாசு கத்திய அத்தனை குரல்களிலும் ஒரு நடுக்கம் திகில் வெடிப்பு வெடித்து பரவியது என்ற தொடர்களில் காளையினுடைய சீற்றம் என்ன செய்து புலப்படுகிறது. அடுத்து வீரத்தின் விளைநிலம். காரியின் கொம்புக்கு நேராக அசையாமல் நிற்கிறான் பிச்சி. காளையினுடைய கொம்புக்கு நேராக அசையாம அசையாமல் நிற்கிறான் பிச்சி. இதனை காணும்போது தன் தந்தையின் உயிருக்கே உலை வைத்த காளையின் முன் தன் உயிரை பற்றி அஞ்சாமல் நின்ற அந்த இளைஞனின் வீரம் என்ன செய்தான்? வெளிப்படுகின்றது. காரியின் கொம்புக்கு நேராக அசையாமல் நிற்கிறான் பிச்சி. இதனை காணும்போது தன்னுடைய தந்தையின் உயிருக்கு உலை வைத்த காளையின் முன்னுடைய முன் என்ன செய்றான்? தன்னுடைய உயிரை பற்றி அஞ்சாமல் நின்ற அந்த இளைஞனின் வீரம் என்ன செய்தான்? வெளிப்படுகிறது.
இது மட்டுமில்லாமல் மாடு குத்தி குடல் சரிய விழுந்த இளைஞனை தூக்கி சென்ற தடயம் மறைவதற்குள் அடுத்து வரும் காளையை அடக்க துடித்து களம்புகும் வீரர்களின் மண்ணல்லவா வாடிவாசல் என்ற எண்ணமும் தோன்றுகிறது. இது மட்டுமல்லாமல் மாடு குத்தி குடல் சரிய விழுந்த இளைஞனை தூக்கி சென்ற அந்த தடம் மறைவதற்குள்ள அடுத்து வரக்கூடிய காளையை அடக்க துடித்து களம்புகும் வீரர்களின் மண்ணல்லவா வாடிவாசல் என்ற எண்ணமும் தோன்றுகிறது. அடுத்து ராசாளி மாதிரி வந்து நின்ற தன்னுடைய தன் மீது கையை போடும்படி சவால் விடுவது போல தோற்றமளித்தது காளை. ராஜாளி மாதிரி வந்து நின்று தன்னுடைய தன் மீது கையை போடும்படி சவால் விடுவது போல தோற்றமளிக்கிறது அந்த காளை. அதன் மூச்சு தரையில் பட்ட இடங்களில் மண் சிதறி பறந்தது. அதனுடைய மூச்சு எப்படி இருந்துச்சாம்? தரையில் பட்ட இடங்களில் மண் சிதறி பறந்தது. இதனை காணும்போது காளையினுடைய சீற்றம் புரிந்தது. அதை பார்க்கும் போதில் காளையின் சீற்றம் என்ன செஞ்சுச்சு? புரிஞ்சிச்சு. முடிவுரையில் ஆள் உயரத்துக்கு மேல் எழும்பிய காளை மூன்று முறை தாவியது. மூன்று தவ்வுக்கும் பிடி தளராமல் நின்றான். ஆள் உயரத்துக்கு மேலே எழும்பிய காளை மூன்று முறை என்ன செஞ்சுச்சு? தாவியது. மூன்று தவ்வுக்கும் பிடி தளராமல் நின்றான். வென்றெடுத்து விட்டான் பிச்சி. களிப்பு குரல் ஆர்ப்பரித்து எழும்ப கூட்டத்துக்குள் வர முடியாமல் பார்க்க பார்த்து தவித்து கொண்டிருந்த கிழவன் நீ புலிக்கு பிறந்தவன்டா என்று பாராட்டி மகிழ கொம்பிலிருந்து கழற்றிய தங்க நகைகள் கோர்த்திருந்த உருமாப்பட்டையை ஆனந்த கண்ணீர் வழிய தீ நீட்டினான் பிச்சி. ஆளுயரத்துக்கு மேல் எழும்பிய காளை மூன்று முறை தாவியது. மூன்று தவ்வுக்கும் பிடி தளராமல் நின்றான். வென்றெடுத்து விட்டான் பிச்சி. களிப்பு குரல் ஆர்ப்பரித்து எழும்ப கூட்டத்துக்குள் வர முடியாமல் பார்க்க தவித்து கொண்டிருந்த கிழவன் நீ புலிக்கு பிறந்தவன்டா என்று பாராட்டி மகிழ கொம்பிலிருந்து கழற்றிய தங்க நகைகள் கோர்த்திருந்த உருமாப்பட்டையை ஆனந்த கண்ணீர் வழிய நீட்டினான் பிச்சி.